Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு இதோட Important Questions பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரலாறுல பார்த்தீங்கன்னா ப எட்டாம் பாடம் காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை. ஸோ எயித் லெசனில் பக்கம் எண்பத்தி எட்டு Important Questions பார்க்கலாமா? எண்பத்தி எட்டு இங்கே இருக்கு பாருங்கள். பக்கம் தொண்ணூற்றி ஆறில் அதோட ஒன் மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஒன் மார்க்கை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஒன் மார்க்கில் மிஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எல்லா மார்க்கும் வந்து ஐ மீன் எல்லாமே கரெக்டாக எழுதுனீங்கன்னா உங்களோட ஸ்கோர் நல்லாயிருக்கும். பேஜ் நம்பர் நைன்டி செவனில் ரோம நம்பர் சிக்ஸ் பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி இருக்குல்ல. செகண்ட் ஒன் சமூக தீமைகளில் சிலவற்றை பட்டியலிடுக இருக்கு இல்லையா, அது ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து தேர்ட் ஒன் இடைக்கால இந்தியாவில் குறிப்பிடத்தக்க பெண்கள் யாவர், ரிப்பீட்டடாக ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட முக்கியமான பெண்களை குறிப்பிடுக. சதி பற்றி ஒரு குறிப்பு வரைக. So second, third, fourth, fifth இந்த நாலு கொஸ்டினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் விரிவான விடையளி. சுதந்திர போராட்டத்தில் பெண்களின் பங்கினை கண்டறியவும். இது வந்து ரிப்பீட்டடாக ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சமூக தீமைகளை ஒழிப்பதில் சமூக சீர்திருத்தவாதிகளின் பங்களிப்பை விளக்குக. இதுவும் ரெண்டு ப்ரீவியஸ் இயரில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சீர்திருத்த இயக்கத்தின் தாக்கம் குறித்து விரிவாக விடையளிக்கவும். அதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவான விடையில ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மூணுமே ஃபஸ்ட்டும் செகண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இது ஒன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இது வந்து வரலாறுல வரலாறு பொறுத்த வரைக்கும் அந்த லெசனுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் புவியியலில் பார்த்தீங்கன்னா புவி படங்களை கற்றறிதல் பக்கம் நூற்றி எண்பத்தி ஐந்து. புவி படங்களை கற்றறிதல் இருக்கு இல்லையா? ஸோ இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா சில ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா மேப் கொடுத்துருக்காங்க. உலக வரைபடத்தில் வந்து இந்த அஞ்சு பிளேசஸ் கொடுத்துருக்காங்க. அமெரிக்க ஐக்கிய குடியரசு இருக்கு இல்லையா, இது. நெக்ஸ்ட்டு ஜப்பான் ரெண்டு, நெக்ஸ்ட்டு இந்தியா மூணு, தென் அட்லாண்டிக் பெருங்கடல் அட்லாண்டிக் பெருங்கடல் ஒன்று, நெக்ஸ்ட்டு நியூசிலாந்து. ஸோ இது வரைக்கும் இந்த அஞ்சு பிளேசஸும் வந்து இதில் மேப் மேப் ஒர்க்கில் கேட்டிருக்காங்க வேர்ல்டு மேப்பில். நெக்ஸ்ட்டு இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா வரைபடத்தில் வந்து இந்தியா மேப்பில் இதோ இங்கே பாருங்கள், பெரிய பெரிய இந்திய பாலைவனம் தார் பாலைவனம் இதை கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கங்கை சமை சமவெளி இதை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சோட்டா நாக்பூர் பீடபூமி இதை கேட்டிருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகள் இது. அடுத்து எவரெஸ்ட் இது அஞ்சு கேட்டிருக்காங்க. எது எதுனா தார் பாலைவனம், கங்கை சமவெளி, எவரெஸ்ட், அடுத்து சோட்டா நாக்பூர் பீடபூமி, மேற்கு தொடர்ச்சி மலைகள். இது வந்து இந்த இந்தியா மேப்பில் வந்து இதை கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த மேப் கேட்டிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க, ஏன்னா உங்களுக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா.
ஒன் மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. வி சுருக்கமான விடையில வந்து புவிப்பட அளவை வரையறு, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து இயற்கை அமைப்பு புவிப்படம் என்றால் என்ன, இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இடைநிலை திசைகளின் பெயர்களை குறிப்பிடுக, ஃபோர்த் ஒன். ஃபிஃப்த் ஒன் காணி புவிப்படங்களின் பயன்கள் யாவை, ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து இதெல்லாமே இம்பார்ட்டண்ட். அடுத்து வேறுபடுத்துக பார்த்தீங்கன்னா இதில் மூணுமே வந்து வேறுபடுத்துகன்றதுல எது வேணால் கேட்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நிலத்தோற்ற படங்கள் மற்றும் கருத்து படங்களும் புவிக்கோள மாதிரி மற்றும் புவிப்படம், ஃபஸ்ட்டு தேர்டும் வந்து தேர்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இதை வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். வேறுபடுத்துகலாம் மூணுமே நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து விரிவான விடையிலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு புவிப்பட அளவுகளை அள அளவைகளை விரிவாக விளக்குக, இது கம்பல்சரி நீங்கள் படிச்சிடணும். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து காணி புவிப்படங்கள் மற்றும் அவற்றின் முக்கியத்துவத்தை விவரி, மரபு குறியீடுகள் மற்றும் சின்ன சின்னங்கள் குறித்து ஒரு பத்தி எழுதுக. இந்த மூன்று விரிவான விடையிலையுமே கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இது ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இது மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க, மா ஜஸ்ட்டு பார்த்துக்க வேண்டாம், இதையும் படிக்கணும். பட் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் படிக்க வேண்டியது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்தது குடிமையியல். இதில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை. அடுத்து நீதித்துறை, பக்கம் இருநூற்றி நாற்பத்தி ஏழு, டூ ஃபார்ட்டி செவன் இருக்கு இல்லையா, இருநூற்றி நாற்பத்தி ஏழு. இதில் வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிறது ஒன் மார்க் நீங்கள் படிங்கன்னு சொல்வேன் இல்லையா, ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. ஒன் மார்க் படிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளிக்கும்ல தேசிய பாதுகாப்பு மிக அவசியமானது ஏன், அது இம்பார்ட்டன்ட். அடுத்து பின்வருவனவற்றிற்கு விரிவாக்கம் தருக, எஸ்எஃப்எஃப், ஐசிஜி, பிஎஸ்எஃப், என்சிசி இதுக்கு. அடுத்து இந்திய வெளியுறவு கொள்கையின் அடிப்படை கொள்கைகளை எழுதுக, இதுவும் இம்பார்ட்டன்ட். சார்பு உறுப்பு நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுக, ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. First, second, fifth, sixth. விரிவான விடைகளை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் இந்திய இராணுவ படையின் அமைப்பு மற்றும் நிர்வாக நிர்வாகத்தினை விவரி, இது இம்பார்ட்டன்ட். அடுத்து தேர்ட் ஒன் பஞ்சசீலத்தின் ஐந்து கொள்கைகளை எழுதுக. இதில் வந்து டூ மார்க்கில் ஏதேனும் இரண்டுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இந்த லெசனை பொறுத்த வரைக்கும். அதனால் இது ஐந்து கொள்கைகளை எழுதுக, நல்லா படிச்சுக்கோங்க. இந்தியா தனது அண்டை நாடுகளுடன் உறவை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது எப்படி? First, third, fourth, third one வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட்டு அலகு ஏழு நீதித்துறை. ஸோ இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. ஒன் மார்க்கில் உங்களோட மார்க்ஸ் வந்து எதுலேயும் வந்து குறையக்கூடாது. பக்கம் இருநூற்றி அறுபத்தி எட்டில் பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி இருக்கு இல்லையா. நீதித்துறை அமைப்பு நமக்கு ஏன் தேவைப்படுகிறது? ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சட்டம் நீதித்துறை வேறுபடுத்துக, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க.
மக்கள் நீதிமன்றம் பற்றி குறிப்பு எழுதுக, இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நடமாடும் நீதிமன்றங்களின் நன்மைகள் யாவை, நன்மைகள் கேட்டிருக்காங்க இல்லையா, அதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ இந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, அதில் ஃபஸ்ட்டும் தேர்டும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. விரிவான விடையளி பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஒன்னும் தேர்ட் ஒன்னும் கேட்டிருக்காங்க. உரிமையியல் சட்டம், குற்றவியல் சட்டம் வேறுபடுத்துகவும், உச்ச நீதிமன்றத்தின் அதிகார வரம்புகளை விவரி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கொஸ்டினுமே இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பொருளியல், எக்கனாமிக்ஸில் வந்து பொருளியலில் லாஸ்ட் லெசன் இருக்கு இல்லையா உங்களுக்கு, பொது மற்றும் தனியார் துறைகள் இருக்கு இல்லையா, அந்த புக் பேக் எக்ஸசைஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் மார்க் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளிக்கவும் இருக்கு இல்லையா. சமுதாய தேவை என்றால் என்ன, செகண்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். அடுத்து தேர்டு பொதுத்துறையின் நோக்கங்களை எழுதுக இருக்கு இல்லையா, அது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் பொதுத்துறைகளின் மூன்று உறுப்புகள் யாவை, அதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. சமூக பொருளாதார மேம்பாட்டை அளவிடும் சில குறியீடுகளின் பெயர்களை கூறுக, அதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அடுத்து தனியார் துறை நிறுவனங்களில் ஏதேனும் மூன்றினை கூறுக, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இந்த லெசனில் விரிவான விடை தருக இருக்கு இல்லையா, அதை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் பொதுத்துறையின் உறுப்புகள் உறுப்புகள் பற்றி விளக்குக, ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒன் பொதுத்துறைக்கும் தனியார் துறைக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக, இதுவும் ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து நம்பர் சிக்ஸ்த் தனியார் துறையின் பணிகளை பற்றி எழுதுக. ஸோ இதில் விரிவான விடை டீட்டெயில் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபிஃப்த் ஒன் ரொம்ப important, and then sixth one important. One five six விரிவான விடையிலே எடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள், ஒன் மார்க் வந்து எல்லாமே படிச்சுக்கோங்க. Fill in the blanks, choose, match, assertion. ஏன்னா அது இரண்டு மார்க் கேள்விலையும் கேட்குறாங்க, ஐந்து மார்க் கேள்விலையும் அஞ்சு மேட்ச் கொடுத்துட்டு அதுக்கான மார்க் கொடுக்குறாங்க. ஸோ அதை மிஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு வேறுபடுத்துகன்னு இருக்கு இல்லையா ஜாகிரஃபியில், அதை வந்து ப படிச்சுக்கோங்க. வேறுபடுத்துக, புவியியலை பொறுத்த வரைக்கும் வேறுபடுத்துக. அதுக்கு அடுத்தது டூ மார்க்ஸ் படிச்சுக்கோங்க. Next map work, then five marks லாஸ்ட்டாக டீட்டெயில் இருக்கும் இல்லையா, five five to eight marks வரைக்கும் தருவாங்க இல்லையா, அது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒன் மார்க் முடிச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முடிச்சிங்கன்னா நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.